இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டுக்கு அதனோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது நானூற்றி இருபத்தி ஏழு. நேற்று பம்பர் குழுக்கள் அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா நல்ல வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிஷின் நம்பரில் வந்து நிறையா மாறுது. நம்ம இங்கே கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வரதுனால மாறுது. அதனால தான் நம்ம மிஷின் நம்பர் வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க, எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ எந்த மாதிரி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு நான் வீடியோ போடல நேற்று. சரிங்களா? வின்னிங் வீடியோ போடல, எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு, அதனால் போட முடியல. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு சரிங்களா ஒன்பது எட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபி வந்து நம்ம இதில் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபி வந்து நம்ம இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம், ஒன்பது எட்டு பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷார்ட்கட் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எண்பத்தி ஏழு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம ஏபி வந்திருக்கு, இங்கே வந்து நமக்கு பிசி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதை ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் வந்துல நம்ம பார்த்தீங்கன்னா guessing நல்லா கொடுத்துட்ருக்கோம், அதெல்லாம் பயன்படுத்திக்காங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னன்றதை நான் தெளிவாக சொன்னேன். என்னோடய சே யூடியூப் சேனலோட லிங்க்கை நீங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வீடியோ ரெண்டு நாளாக போட்டுட்ருக்கோம். அதனால் மறந்துருப்பாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் ஞாபகப்படுத்தி விடுங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒரு ரிமைண்ட் பண்ணி விடுங்க. ரிமைண்ட் பண்ணி விடுறதுக்காக தான் உங்களை நான் ஷேர் பண்ண சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ நாளைக்கு கூட guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி சிங்கிள் நம்பர் பார்த்துடலாம். ஏபிசி சிங்கிள் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஜீரோ ஒன்று ஆறு அந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் கீழே கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன், அதை வச்சு பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ மூணு, எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாம் நம்பர் அப்படின்றது மாதிரி ஒரு வாய்ப்பு தெரியுது. ஸோ அது இங்கே சொல்லிடுறேன், மூணு ரெண்டு. சரிங்களா? அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது மூணு ஒன்று ஆறுன்னு கொடுத்துருக்கோம். நம்ம இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே நம்ம சி போர்டு உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுப்பேன். இப்போ தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? ஒரு நெக்ஸ்ட் வீக்லேருந்து சி போர்டு வந்து கொஞ்சம் கன்ஃபர்மேஷனாக ஒரு மூணு நம்பர் நான் எடுத்து கொடுத்துறேன், சி போர்டு மட்டும். சரிங்களா? சிங்கிள் போர்டு எப்பயுமே சொல்லுவோம், ஆனால் இருந்தாலும் நம்ம சி போர்டில் எடுத்து கொடுத்துட்றேன். வேணா நான் இப்போத்துக்கு அப்படின்னா எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்த guessing வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த நம்பர் போகலாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் அதாவது என்னுடைய கெஸ் படி சொல்கிறேன் நான், இந்த ரெண்டு நம்பர் போகலாம். இப்போ நாளைக்கு இன்றைக்கி விளையாடுறதுக்காக சொல்கிறேன் நான். நான் பின்னாடி போகிறப்போ ஒரு கன்ஃபர்மேஷனாக எடுத்து கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? ரெண்டே நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இந்த போர்டில் இந்த ரெண்டு போர்ட்லேயும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இந்த நம்பரை நான் மார்க் பண்ணுறேன். ஸோ இந்த ரெண்டு நம்பர், இங்கே ஒரு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்பது மூணு அப்படின்னு கொடுத்துருக்கேன். மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா மீதி இருக்க நம்பர் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வின்னிங், நல்லா guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாத்துலேயும் ஜீரோ கொடுத்துருப்பேன், அதனால் ஜீரோ. ஸோ அந்த ஏழு அப்படி ரிப்பீட் வந்துச்சுன்னா ஜீரோ ஏழு. சரிங்களா? ஜீரோ ஏழு ஆறு ஏழு. ஸோ இந்த ஏழுக்கு பதிலாக நம்ம அதனுடைய கட் நம்பர் நாலும் போகலாம். சரிங்களா? ஜீரோ நாலு அதை எழுதியிருக்கேன் பாருங்கள் மேலே. அதேமாதிரி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி மூணு எல்லாம் ஆறாம் நம்பர் வச்சு தான். ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது, அது கூட ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர் வச்சுருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி பதினஞ்சு. சரிங்களா? ஒன்றா அஞ்சாம் நம்பர் சொல்லியிருந்தோம். ஸோ ஒன்று அஞ்சு அந்த பேர் போகிறேன். அதேமாதிரி ஆறு அஞ்சு அப்படின்னு போகிறேன் சிங்கிள் போர்ட்லேருந்து எடுத்து. அதேமாதிரி அஞ்சு மூணு. சரிங்களா? அஞ்சு மூணு அந்த ஏழு ரிப்பீட் வந்துச்சுன்னா அஞ்சு ஏழு, இல்லைன்னா அந்த கட் நம்பர் சொன்னேன் அஞ்சு நாலு. ஸோ இந்த மாதிரி தான் ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். எப்பயுமே நம்ம டூ டி வந்து தட்டி தூக்கிடுவோம். சரிங்களா? ஸோ த்ரீ டி பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். த்ரீ டி என்ன கொடுக்கணும்னா எப்பயுமே ஃபஸ்ட் வீக்கில் நம்ம கொடுத்துருவோம். லாஸ்ட் வீக்கில் ஃபஸ்ட் வீக்கில் ஒரு நல்ல ஒரு த்ரீ டி தட்டி தூக்குவோம். ஸோ அது இன்றைக்கி கூட அமையலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பம்பர் அடித்ததுனால பம்பர் அடிச்சே உள்ள ஸ்பெஷல் குழுக்குள் வந்தாலும் ஒரு ஜீரோ வரும். சரிங்களா? நம்ம ஜீரோ வச்சு தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஜீரோ அஞ்சு ஜீரோ ஏழு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கேயும் பாருங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆறாம் நம்பர் ஆறு மூணுக்கு போகிறேங்க. சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஜீரோ போகிறேன். அந்த ஜீரோன்றது இப்போ ஏன் ரீசன் சொன்னேன் நான் உங்களுக்கு. சரியா? பம்பராக ஒரு ஸ்பெஷல் குழுக்களாக வச்சா அடுத்த நாள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், அதுக்காக சொல்லியிருந்தேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல guessing, நல்ல ஒரு வின்னிங் தரும், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So three D number பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு, அதுலேயே நூற்றி ஐம்பத்தெட்டு போட்டிருக்கேன். சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி பதினாறு, எழுநூற்றி மூணு, எழுநூற்றி நாலு. சரிங்களா? அந்த ஏழு ஜீரோ வச்சு போட்டிருக்கேன். ஆறுநூற்றி எண்பத்தி மூணு இதை மட்டும் தனியாக போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா அப்படி தான் வர மாதிரி தெரியுது. சரிங்களா? அஞ்சு மூணு எட்டு மூணு வர மாதிரி தெரியுது. அதை தான் அங்கே மேலே கொடுத்துருப்போம் நம்ம. சரிங்களா? அஞ்சு மூணுன்னு கொடுத்துருப்போம். அந்த சிங்கிள் போர்டு வச்சு மேட்ச் பண்ண நம்பர் தான். ஸோ ஆறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ஒன்பது, ஜீரோ இருபத்தி ஏழு. அந்த ஜீரோ ஏழு இங்கே ஒரு பேட்டர்ன் ஒரு நம்பர் வருது. தொள்ளாயிரத்தி எழுபது. சரிங்களா? ஐநூற்றி நாற்பத்தி மூணு. சரிங்களா? ஐநூற்றி நாற்பத்தி மூணு அதை அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன். அறுநூற்றி முப்பத்தி நாலு. ஸோ எட்நூற்றி எட்டு, ஜீரோ அஞ்சு அஞ்சு. இந்த எட்நூற்றி எட்டு அப்படின்ற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நாள் வந்துட்டுருக்கு. சரிங்களா? ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். எட்நூற்றி எட்டுன்ற நம்பர் வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். ஸோ இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் இது வரலாம். அப்படி அப்படி பார்த்த ஒரு நம்பர் தான் ரெண்டு அஞ்சு அஞ்சு நம்ம மிஸ் பண்ணிட்டோம் முந்தா நாள். சரிங்களா? ரெண்டு அஞ்சு அஞ்சு மிஸ் பண்ணிட்டோம். இந்த நம்பர் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு எட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட். திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஏழுன்னு வந்திருக்கு. இங்கே வந்து அப்படியே ஒன்பது எட்டு ஏழுன்னு வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு நம்பரை வச்சு நம்ம ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா ஏழுன்றது ஒரு காமனாகவே வந்திருக்கு. சரிங்களா? ஏழுன்றது காமனாக வந்ததுனால அந்த ஏழே ரிப்பீட் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய நேரத்தில் அமைஞ்சிருக்கு. அதான் இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது ஒரு இதில் வச்சுக்கோங்க. மற்றபடி ஏழு அப்படின்னு வந்துச்சுன்னா அது கூட நாலாம் நம்பர், அது கூட எட்டு வந்தனால மூணாம் நம்பர் வரலாம். சரிங்களா? அப்போ மூணு நாலு. சரிங்களா? அந்த ரெண்டு நம்பருக்கு நான் போகிறேன். சி போர்டு சி போர்டு மட்டும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நா நாலு ஒன்பதுன்னு வந்திருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏ போர்டு கொஞ்சம் நெருக்கி எழுதிட்டா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. நாலு ஒன்பது அந்த பேட்டர்ன் வந்தால் ஆறாம் நம்பரோ ஒரு ஒன்றாம் நம்பரோ இல்லை ஜீரோவோ வரலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பர் போகிறேன் நான். அந்த ரெண்டு நம்பர் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒன்றாம் நம்பரும் சொல்லியிருக்கேன், மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இங்கே போட்டுற விடுங்க, மூணாவது ஒரு நம்பர் போடுறேன். ஏன்னா மூணு நம்பர் கொடுக்குறாங்கன்னு இல்லை, அதை நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி போடுறோம். சரிங்களா? அறுநூற்றி இருபத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? ஸோ அடுத்ததாக வரணும்னு நினச்சா இந்த எட்டுக்கு மூணு அந்த மாதிரி பேட்டர்ன் தான் வரணும். சரிங்களா? எட்டுக்கு மூணு, எட்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு மூணு அந்த மாதிரி தான் வரணும். ஸோ ரெண்டு எட்டு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ரெண்டு எட்டு அப்படின்னு வரப்போ நான் இங்கே வந்து அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தேன். ஸோ அதனால் அப்படியே ஆறு. சரிங்களா? ஆறு போகிறேன். ஸோ எட்டு அஞ்சு அப்படின்னு வந்தால் ஒரு அஞ்சாம் நம்பரும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு அஞ்சாம் நம்பரும் வரலாம்.